இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சரணாலயம் கிணத்து பகுதியில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற குழந்தைகள் மனநலம் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஆதரவற்ற பெண்கள் அவர்களுக்காக தான் ஒரு கல்லூரியில ஆசிரியராக பணிபுரிந்து அதையெல்லாம் விட்டுவிட்டு முழு நேரமாக அவர்களுக்கு அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அம்மா வனிதா ரங்கராஜ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பாலாஜி உத்தமராஜனுடைய இனிய நண்பராக நெடுங்காலமாக எந்த விஷயத்தையும் கூட வெளியே சொல்லாமல் இடதுகையிலே செய்வது கைக்கு தெரியாமல் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் போவை ரமேஷ் அவர்கள் மீது இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல பார் கல்வி குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரி அனுஷா ரவி அவர் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாலாஜி உத்தமராஜன் அவருடைய குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினராக குடும்பம் சார்பாக மேடையை மீதி இருக்கக்கூடிய ஐயா ரங்கநாதன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சொந்தங்களே இந்த இனிய விழா மிக முக்கியமான அந்த விழா வருடந்தோறும் நடக்கக்கூடிய அந்த விழா இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பித்து எல்லா வருடமும் கூட நடக்கக்கூடிய முதல் ஆண்டு விழாவில் நாம் வந்திருக்கின்றோம் திரு பாலாஜி ராமசாமி அவர்கள் பெயரில் சமீபத்தில் அவருடைய தாயார் சரோஜினி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இதை இன்னும் தீவிரமாக இன்னும் வேகமாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேள்வியில் இறங்கியிருக்கின்றார் எனக்கு பெரிய ஆட்சியம் கடந்த ஒரு நான்கு மாதத்திற்குள்ள இரண்டாவது நிகழ்வு உத்தம் பவுண்டேஷன் சார்பாக பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றேன் முதல் நிகழ்வு நம்முடைய அம்மா அவர்களுடைய சரணாலயம் பகுதியில் அந்த குழந்தைகள் அதிகமாக வர வர அவர்களுக்கு ஒரு இடப்பற்றாக்குறை கண்டுபிடித்து அவங்களுக்கு அந்த இடப்பற்றாக்குறையை சரி செய்வதற்கு ஒரு பெரிய கட்டி எனக்கு இரண்டாவது நிகழ்வு என்னுடைய மனதுக்கு ரொம்ப நெகிழ்வான ஒரு நிகழ்வு தந்தையை இழந்திருக்கக்கூடிய நம்முடைய குழந்தை செல்வங்கள் அரசு பள்ளியில படித்திருக்க வேண்டும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க வேண்டும் அந்த குழந்தைகள் நூன்று நூறு பேர்த்துக்கு வருடந்தோறும் ஒரு குழந்தைக்கு பத்தாயிரம் ரூபாய் விதமாக ஊக்கத்தொகை அளித்து ஒரு ஒரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அந்த விழா நடந்து கொண்டிருக்கிறார் ஐயா நல்லா கவர்னிங்க நம் மேடையில் பேசக்கூடிய நம்ம யாருமே உதவி தொகை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல ஊக்கத்தொகை என்கின்ற வார்த்தையை ஏன்னா நாம யாருமே கடவுள் கிடையாது கடவுள் கிடையாது நம்ம யாருமே ரிசர்வ் கவர்னர் கிடையாது உதவி தொகையை கொடுப்பதற்கு அரசு கிடையாது பணம் எப்பொழுதுமே ஒரு மனிதன் கையில சில நாள் இருக்கும் சில நாள் கழிந்த பிறகு அந்த பணம் இன்னொரு மனிதனுடைய கையில் சில நாள் இருக்கும் அதனாலதான் கஸ்டோடியன் வார்த்தை நாம் அது கோயம்புத்தூர் மாநகரை பொறுத்தவரை நம்முடைய பி கல்லூரியிலிருந்து இருந்து பல விஷயத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது பெரிய பெரிய மனிதர்கள் எல்லோருமே அந்த காலகட்டத்துல தன்னிடம் இருக்கக்கூடிய பணமோ செல்வமோ ஏதாவது இருந்தாலும் கூட அந்த நேரத்துல பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை ஆண்டவன் என்று என்றுதான் பணத்தை பார்த்திருக்கின்றார்கள் அதனால்தான் கஸ்டோடியன்ஸ் ஆஃப் வெல்த் என்று சொல்வார் கொஞ்ச நாள் பணம் எங்கிட்டு இருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்திட்ட போயிடும் அதுபோல் தான் நன் பாலாஜி உத்தமராஜ் அவர்களும் இந்த உத்தம் பவுண்டேஷன் இருக்கக்கூடிய நண்பர்களும் தன்னுடைய பொருளை அப்படித்தான் பாக்குறாங்க இன்னைக்கு பணம் என்னிடம் இருக்கிறது கஸ்டோடியன் ஆஃப் வெல்த் அது நாளைக்கு இன்னொருத்திட்டு போகத்தான் போகுது அது ஆண்டவனுடைய நியது இயற்கையினுடைய நியை யாரும் அதை கடுக்க முடியாது மறுக்கவும் முடியாது அப்படி பொழுது அது உதவி தொகையா இல்லாம ஊக்கத்தொகையா நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு குழந்தை நிச்சயமாக முப்பது நாற்பது ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் ஒரு ஒரு அதானியோ பீட் பண்ணி மிகப்பெரிய ரிலையன் முதலாளியா வரலாம் அதற்கான எல்லா சாத்திய இருக்கு எல்லா வாய்ப்பு இருக்கு அன்னைக்கு அவங்க இருப்பான் அதனால்தான் இந்த நிகழ்வு எனக்கு ரொம்ப மனதுக்கு பிடித்த அர்த்தபூர்வமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கின்றேன் ஊக்கத்தொகையை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிச்சயமாக இந்த ஊக்கத்தொகை என்பது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பயன்படும் ஏன்னா அம்மா கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைப்பாங்க ஏதோ ஒரு இடத்துல அம்மாவின் மீது இருக்கக்கூடிய சுமை கொஞ்சம் கீழே இறங்கட்டும் நிச்சயமாக உங்களுடைய கல்வி அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கல்வியின் மூலமாக நீங்கள் மேலே வர வேண்டும் அதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை ஐயா எப்பொழுதுமே நாம் இந்த பணத்தை மட்டும் நல்லா உத்து பார்க்கும் பொழுது இதை கொஞ்சம் நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் இருக்கு இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பணக்கார நாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு ஒருத்தா ஒரு நாடு தன்னுடைய இடத்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுக்கும் இன்னைக்கு அமெரிக்கா அடுத்து சைனா வரலாம் அதுக்கு முன்னே யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க அதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் ஸ்பானிஷ் இவங்க அந்தஸ்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுத்தாங்க அதே போல உலகத்தினுடைய பணக்காரர்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தணும்னா ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பணக்கார பட்டியல் மாறிக்கொண்டே இருக்கும் இன்னைக்கு உலகத்துல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க இந்தியாவில முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க உள்ளூர்ல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க அதே போல உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்களும் ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பான் இதை நாம புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்பது ஒரு மதிப்பை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே மணி இஸ் பட் ஆஃப் அமெரிக்க அரசு முன்பு வரை அமெரிக்காவில் பணவீக்கம் என்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க அமெரிக்காவில் பணவீக்கம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான் காரணம் கடந்த பத்தாண்டுகளாக அமெரிக்க அரசை பொறுத்தவரை டாலரா அடிச்சு தள்ளுறான் சைனா கையில நிறைய டாலர் இருக்கு நம்ம கையில டாலர் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அமெரிக்காவில் பணவீகத்தை பாக்குறாங்க மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் ஒரு பணத்தை ஒரு அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையில பணத்தை அச்சடிக்கிறாங்க அது டாலர் உலகத்தில் எல்லோருக்கும் தேவை இப்ப ருப்பீனா கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துவாங்க டாலர் எல்லாருக்கும் வேணும் அப்ப அவச்சடிக்கிறது அப்ப பணத்துக்கு என்ன மதிப்புங்க அந்த மணி பணம் என்பது ஒரு வேல்யூவா ஒரு மதிப்பை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இதை ஒரு ஒரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும் நம்ம ஒருத்தரும் புரிஞ்சிக்கணும் காரணம் நம்முடைய தகுதிக்கு மீறி நம்மை மீறி சொத்து அதையெல்லாம் தாண்டி ஏழு தலைமுறைக்கு அந்த சொத்தை நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் அதனாலதான் அமெரிக்கா போன்ற நாடுகளில் பாத்தீங்கன்னா எஸ்டேட் டாக்ஸ் போட்டுறோம் தந்தை ரொம்ப வெல்தியாக ஒரு பணக்காரனாக அப்பா இருந்தாங்கன்னா அப்பா இறந்த பிறகு பையனுக்கோ குழந்தைக்கோ அது வரும் பொழுது நேரடியாக ஐம்பது சதவீதம் வரி அந்த சொத்தின் மீது அரசு விதிச்சிடறாங்க ஏன் அமெரிக்கா அதை பண்றாங்கன்னா தொடர்ந்து பணக்காரர்கள் இருக்கக்கூடாது என்கிற விதத்திற்காக எஸ்டேட் டாக்ஸ் போடுறாங்க அப்ப அப்பாட்ட நூறு ரூபாய் இருக்கு நூறு கோடி இருக்கு அப்பா இறந்த பிறகு அந்த நூறு கோடி அப்படியே பையனுக்கும் பொண்ணுக்கும் போகக்கூடாது ஏன்னா பையனுக்கு பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க நூறு கோடியில் ஆரம்பிக்கிறாங்க அது அப்படியே அடுத்த பையன் பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க நூறு கோடியில் ஆரம்பிக்கிறாங்க அப்ப கிராமப்புறத்திலிருந்து நடுத்தர குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து படிச்சு மேல வரணும்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் அவர்களால் ஓட முடியாது என்பதற்காக ஒரு கேபிடலிஸ்ட் நாடாக இருந்தாலும் கூட பணக்கார நாடாக இருந்தாலும் கூட பணத்துக்கு அதிகம் மதிப்பு கொடுக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட அமெரிக்காவை பொறுத்தவரை நேரடியாக ஒரு பெற்றோர் இறந்த பிறகு அந்த சொத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ வரணும்னா சதவீதம் குழந்தைக்கு வருது பொருளாதார ஆய்வு என்ன சொன்னாங்க உலகத்தில் ஒரு குழந்தை ஒரே ஒரு ரெண்டு குழந்தை பிறக்குது ஒரே நாளில் ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில் ஒரு குழந்தை பிறக்குது ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில் ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு குழந்தை பிறகு வச்சுக்கலாம் ஆய்வு என்ன சொல்லுது அந்த கடைசி இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்தியாவில் சராசரியாக மூன்று தலைமுறை தேவைப்படுகிறது அதாவது கடைசி இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் இருபத்தி ஐந்து சதவீத பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் மூன்று தலைமுறை சவுத் ஆப்பிரிக்கால ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது இதே மேற்கத்திய நாடுகள் பின்லாந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தலைமுறை அமெரிக்கா இரண்டு தலைமுறை அதனால இந்த ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பொருளாதார கொள்கை எப்படி அவங்க மேம்படுத்துறாங்கன்னா ஒரு குழந்தை எங்கே பிறந்திருந்தாலும் வாழ்வில் அந்த குழந்தை சாதிப்பதற்கு சமமான வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிறைய நாடுகள் இந்தியாவை பொறுத்தவரை இப்பதான் நம்ம அதை பத்தி யோசிக்கிறோம் சுதந்திரத்திற்கு பிறகு எழுபத்தி ஐந்து எண்பது ஆண்டுகள் இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வருமான கோட்டு கீழ் இருக்கிறாங்க உணவு இல்லை அதையெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு வர்றோம் உறுதியாக இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்தியாவுல நாம் பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா எஸ்டேட் டாக்ஸ் கண்டிப்பா வந்திருக்கும் எந்த மாற்று கருத்து மொழி உறுதியாக வந்திருக்கும் ஏன்னா அந்த நிலைமைக்கு நாம் வரும் பொழுது நாம் செய்வோம் அப்ப மூன்று தலைமுறை ஆகக்கூடிய இடத்துல இரண்டு தலைமுறையாக நாம் மாற்றுவோம் அப்புறம் பின்லாண்டு ஸ்வீடன் நார்வே மாதிரி ஒரு தலைமுறையாக மாறும் இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஏன்னாங்க நான் ஒன்னும் பெரிய பணக்காரன் இல்லை இங்க இருக்கக்கூடிய நாம் நிறைய பேர் நீங்க நடுத்தர வாழ்க்கை வாழ்றோம் ஆனால் பணம் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் என்னுடைய பணத்தை சரியான முறையில நான் அடுத்த தலைமுறை வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அதனால இங்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரை இரண்டாவது முக்கிய சிறப்பு விருந்தினர்கள் நீங்க குழந்தை முதல் முக்கிய சிறப்பு விருந்தினர்கள் இதை ஊக்கப்படுத்துவதற்காக நேரம் எடுத்து வந்திருக்கிறேன் யாரோ குழந்தை ஊக்கத்தொகை போகுது யாரோ கொடுக்குறாங்க நாம் இதுக்கு வரணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் நாமும் வருவோம் இந்த நிகழ்வுல பங்கேற்போம் இதை பார்த்து நாமும் நாலு பேருக்கு சொல்லுவோம் இன்னும் நாலு பேர் நல்லது பண்ணுவாங்க அப்படி நீங்க வந்திருக்கிறீங்க அதனால இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து விஷயத்தை சொல்லுவோம் எதற்காக இருக்கலாம் ஏதோ ஒரு சூழல்ல அந்த குழந்தை தன்னுடைய தந்தை இறந்திருக்கிறான் இதே இந்த குழந்தை லாட்ரி மாதிரி இந்தியால பிறக்காம இருந்து இந்த குழந்தை பின்லாண்ட்ல பிறகு வச்சுக்கலாம் இந்தியால பிறக்கல பின்லாண்ட் ஸ்காண்டினேவியா அந்த குழந்தை பிறந்திருக்காங்கன்னா இந்த குழந்தையினுடைய முழு பொறுப்பு அரசுக்கு போயிடும் அங்க பின்லாண்டோ அமெரிக்காவோ யூகேலயோ பாத்தீங்கன்னா முழுவதுமாக கல்வி செலவு அரசு எந்த குழந்தையும் தனியார் பள்ளி பிரைவேட் பள்ளிங்கிற பேச்சே கிடையாது அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் எல்லா நெய்பர்ஹுட் ஸ்கூல்ஸ் வீட்டு பக்கத்துல எந்த பள்ளிக்கூடம் இருக்கோ எல்லாரும் அங்கதான் போய் படிக்கணும் எல்லாரும் அரசு பள்ளியில தான் படிக்கணும் எல்லோருக்கும் தரமான அரசு பள்ளி இருக்கு எல்லாரும் பக்கத்துல போய் சேர்த்திடுறாங்க இங்கிலாண்டை பொறுத்தவரை அதேதான் தான் பொறுத்தவரை அதேதான் தான் பின்லாண்டை பொறுத்தவரைக்கு அதே அதை தாண்டி நான் தனியார் பள்ளிக்கு போனோமா போலாம் ஈட்டன் மாதிரி பெரிய பள்ளிக்கூடத்துக்கு போலாம் எனக்கு இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய நாடு இரண்டு இடத்திலே நாம் தோற்று இருக்கின்றோம் என்று உறுதியாக சொன்னால் கல்வியிலே தோற்று இருக்கின்றோம் மருத்துவத்திலே தோற்று இருக்கின்றோம் காரணம் என்னன்னாங்க பணம் இருப்பவர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை என்று சுதந்திரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை தாண்டி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பணம் இருக்கா காப்பாத்திரலாம் பணம் இல்லையா காப்பாற்ற முடியாது இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்கு நீங்க நகரத்துல நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்களா பிரைவேட் ஆமா ஒரு அட்வான்டேஜ் இருக்கு கிராமப்புறத்துல படிக்கிறீங்களா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அதையெல்லாம் நம்முடைய சம காலத்துல இதை நேர்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க ஆசிய பெருமக்கள் இருக்கிறாங்க பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்க நான் பாக்குறேன் அவங்க அமர்ந்திருக்கின்றார்கள் பத்திரிகை நண்பர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் கல்லூரியில பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க நான் மேல இருந்து பாத்துட்டு இருக்கிறாங்க சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நடத்துறவங்க வந்திருக்கிறீங்க மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க வந்திருக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்கணும் நம்முடைய தலைமுறை முடியும் பொழுது கல்வியும் மருத்துவமும் அனைவருக்கும் சமம் என்கின்ற வாதத்தை கொண்டு வரும் ஐயா நாளை காலையில் அது முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது நடக்குமா நிச்சயமா முடியாது காரணம் அந்த அளவுக்கு நாம் வளரவில்லை அந்த அளவுக்கு வருமானம் அரசிடம் இல்லை இரண்டாயிரத்தி முப்பத்தி முடியுமா வாய்ப்பு குறைவு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று செய்ய முடியுமா இப்போ இருந்து பதினைந்து ஆண்டுகள் கழித்து செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இன்னைக்கு அதை நோக்கி நம்முடைய அரசியல் நகர் நம்முடைய அரசியல் பேச்சுக்கள் அரசியல் நடவடிக்கைகள் அதை நோக்கி நகர் எல்லோருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும் அதுதான் முயற்சி பண்ணும் அதுக்கு நம்ம மைக்க இருக்கு நம்ம அரசியல்வாதி நாளை கால பண்ணிட முடியாது பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள செய்ய முடியுமா அக்கட்டாயமா செய்ய முடியும் ஆனால் இந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை என்பது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையை சமப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இதை நான் இது மிக முக்கியமா பார்க்கிறேன் இன்னைக்கு அந்த குழந்தையினுடைய கையை கட்டிட்டு கண்ணை கட்டிட்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல ஓடனா எப்படி ஓடுவாங்க கண்ணையும் கட்டியாச்சு கையும் கட்டியாச்சு எனக்கு தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீட் கோச்சிங் மல்டிபிள் கோச்சிங் சிவில் சர்வீஸ் கோச்சிங் அஞ்சு லட்சம் ரூபாய் இன்னைக்கு நீங்க டெல்லியில போய் முழுவதுமாக ஒரு சிவில் சர்வீஸ் கோச்சிங் நான் மெயின்ஸ் எக்ஸாம் பிரிப்பேர் பண்ணுவேன் நான் வந்து ஒரு பிரிலிமினரிக்காக நான் ஒரு ஆப்ஷனல் பேப்பர் பிரிப்பேர் பண்ணுவேன் நல்ல இன்ஸ்டியூட் போகணும் அப்படின்னா ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும் அப்ப எப்படி கிராமப்புறத்தில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை எப்படி அந்த குழந்தை முதல் வாய்ப்புல அவர்களோடு போட்டியிட்டு எப்படி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் அட்டம் எப்படி ஐஏஎஸ் ஆக முடியும் அதையெல்லாம் நாம் இன்னைக்கு யோசிக்கிறது அரசியல் இருக்கிறவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்மை போன்று சமுதாயத்தை மாற்றக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க நம்ம யோசிக்கணும் கையெழுத்து போட்டாலும் கூட கல்வியும் மருத்துவமும் இதனால் சமமாக ஆவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றோமா என்று நாம் யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நிச்சயமா நல்ல சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியும் அதையும் இந்த குழந்தைகள் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய தாய்மார்கள் உறவினர்கள் யார் வந்திருக்கின்றார்களோ இந்த ஊக்கத்தொகை இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிக்க வைத்து அவங்க வாழ்க்கையில என்ன ஆக வேண்டுமோ அதை நோக்கி போகணும் அதே நேரத்தில் நம்ம ஜனநாயகத்தை பொறுத்தவரை இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் உலகம் முழுவதுமே மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க ஆரம்பித்திருக்கின்றார் எல்லா ஊர்லயுமே பாலிடிக்ஸ் எக்ஸ்ட்ரீமா நோக்கி போகுது புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பு ஜெர்மனியில புதுசார அமைச்ச கட்சி பேர் ஓட்டு ஓட்டுப்படுறாங்க எனக்கு இத்தனை காலமாக இரண்டு கட்சிகள் இருந்த யுனைடெட் கிங்டம்ல மூன்றாவதாக ஒரு கட்சி நிக்கல் அவரு பத்து சதவீதம் வாக்குறான் புதிதாக மக்கள் ஓ ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் ஜனநாயகத்தில் இருந்திருக்க இருந்தும் நான் ஏழையாத்தான் இருக்கேன் இருந்தும் நான் தலைமுறை இலையாத்தான் இருக்கேன் நானும் ஒரு ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடுறேன் தாத்தா ஓட்டு போட்டாங்க பாட்டி ஓட்டு போட்டாங்க அப்பா ஓட்டு போட்டாங்க நானும் ஓட்டு போடுறேன் இன்னும் வீட்டில தான் இருக்கேன் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறான் எல்லாம் அரசியல் இருக்கக்கூடியவங்க பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க இது ஒரு எச்சரிக்கை மணியாக நான் பார்க்கின்றேன் காரணம் இன்னைக்கு பங்களாதேஷோ அல்லது வேறு வேறு பகுதியில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அங்கே ஜனநாயகம் தோற்றுவிட்டது அதனால் இளைஞர்கள் வீதிக்கு வந்திருக்கின்றார் முத்து பாக்கணும் அது நேபாளாக இருக்கலாம் பங்களாதேஷாக இருக்கலாம் ஸ்ரீலங்காவை சற்று முன்பு நடந்ததாக இருக்கலாம் ஜனநாயகம் தோத்துருச்சு ஆனா இந்தியாவில இன்னைக்கு ஜனநாயகம் இருக்கு ஓட்டு போட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோம் அவங்க வந்து நல்லது பண்ணுவாங்க நம்பர் அதனால் இந்த நல்லது செய்வது என்பதை வேகப்படுத்த வேண்டும் நாட்கள் அவங்ககிட்ட இல்ல நம்ம கிட்ட இல்லை இளைஞர்கள் இளைஞர்களாக வயது குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு நடவடிக்கை இருக்கணும் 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 மாற்றத்தை நடவடிக்கை கல்விக்கும் அது நிச்சயமாக மேல்தட்டு நாடுகளை போல இந்தியாவிலும் குறிப்பாக தமிழகத்துல இன்னும் சில வருடங்கள்ல ஒரு பத்து பதினைந்து வருடத்திற்குள்ள சமமான கல்வி எல்லோருக்கும் சமமான எங்கே போனாலும் கூட ஒரே விதமான சுகாதார கொள்கையை நாம் கொண்டு வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த சமுதாயம் நம்மை மன்னிக்கும் ஜனநாயகத்தில் இருப்பதை ஒரு பெரிய பேராக பார்க்கும் அதையும் இந்த மேடையிலிருந்து சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை ஏன்னா பேச சொன்னாங்க இந்தியாவின் நடக்கும் என்று நான் சொல்லவில்லை வேறு நாட்டில் நடப்பது நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்று சொல்லுகின்றேன் அப்படி பொழுது நாம் வேகமாக செயலாற்ற வேண்டும் லஞ்ச லாவண்யம் ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பாடுபட வேண்டும் காரணம் ஏழைகள் மன்னிப்பதற்கு தயாராக இல்லை எத்தனை ஆண்டுகள் நான் ஏழையா இருக்கணும் கேட்கிறேன் எத்தனை ஆண்டுகள் குடிசை வீட்டில் இருக்கணும் கேட்கிறான் எத்தனை ஆண்டுகள் நான் தரமில்லாத ஒரு கல்வியை கற்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் எத்தனை ஆண்டுகள் தரமில்லாத ஒரு சுகாதார நிலையத்துக்கு செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார்கள் அதனால் நம்ம எல்லோரும் மாற்றத்திற்கு நிற்போம் ஏன்னா நீங்க போடக்கூடிய ஓட்டு முக்கியமானது நாம் பேசுவது எளிது ஆனால் ஒரு வாக்குச்சாவடிக்கு சென்று ஒரு ஓட்டை செலுத்தும் பொழுது யோசிச்சு மாற்றத்தை யாரும் கொடுப்பாங்க யாரால் மாற்றப்படும் என்பதை யோசித்து வாக்கு செலுத்தணும் அது நம்முடைய கடமை அதே போல தொழில் இருக்கிறவங்க பணம் இருப்பவங்க அந்த மணிக்கு இருக்கக்கூடிய வேல்யூ மணி இஸ் பட் ஸ்டோரேஜ் அதை சரியான முறையில் புரிந்து இன்னைக்கு நம்ம கையில் இருக்கு நாளைக்கு இன்னொருத்தர் கையில் இருக்கும் என்னதான் நினைச்சாலும் தடுக்க முடியாது போறது போகத்தான் செய்யும் வர்றது வரத்தான் செய்யும் என்னதான் குட்டியகரணம் போட்டாலும் யாராலும் அதை வர வைக்கவும் முடியாது போக வைக்க முடியாது இயற்கை அது நடப்பது நடந்துதான் தீரும் அதையும் நாம் புரிந்து கொள்ள காரணம் கர்நாடகாவில் யாரோ எம்எல்ஏ வீட்டில் போய் ரைடு பண்ணாங்க நாற்பது கிலோ தங்கம் இதெல்லாம் புதுசாக நம்ம பார்க்குறோம் இங்க போனாங்க கட்டுக்கட்டாக பண்ணோம் இங்க போனாங்க அப்படி இருக்குது அதெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலிருந்து களைவதற்கான நடவடிக்கை ஜனநாயகத்தின் மூலமாகவே தீர்வு தீர்வு போட்டு நல்ல ஒரு அரசை நல்ல மனிதர்களை பஞ்சாயத்து தலைவரிலிருந்து போட்டு பிடிச்ச கட்சி பிடித்த தலைவர் யோசிச்சு நீங்க ஓட்டு போட்டு நல்ல ஒரு ஆட்சிக்கு நீங்க வழிவகுக்கணும் அதுதான் இந்த குழந்தைகளுக்கு நிரந்தர தீர்வுங்க பாலாஜி உத்தமராஜ் என்ன இது கடல்ல போடுற உப்பை போன்றது தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் படிக்கிறான் எத்தனை பாலாஜி உத்தமராஜ் இருக்க

இன்னைக்கு எப்படி நம்ம நார்வே ஸ்வீடன் அமெரிக்கா எல்லாம் சொல்றோமோ இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழிச்சாவது இந்தியாவுடைய மாடலை பாருங்க இந்தியால என்ன பண்றாங்கன்னு பாருங்க அப்படின்னு மேலே நாடுகள் பேசும் அளவுக்கு அதை கொண்டு வருவதற்கான முயற்சியில் நம்ம இறங்கணும் அது நம்ம எல்லோருடைய பொறுப்பு இருக்கிறவங்க பொறுப்பு மேடைக்கீழ இருக்கிறவங்க பொறுப்பு பத்திரிகையாளர் பொறுப்பு வெளியிருக்கிறவங்க பொறுப்பு கேட்கிறவங்க பொறுப்பு யூடியூபில் பாக்குறவங்க டிவியில் பாக்குறவங்க பொறுப்பு எல்லாம் யாருமே அசையப்ப முடியாதுங்க எல்லோருடைய பொறுப்பும்தான் அதனால் மறுபடியும் இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கல்வி ஒன்று மட்டுமே உங்களை உயர்த்தும் வேற எதுவும் உங்களை உயர்த்தாது அதனால கல்விக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் கஷ்டப்படணும் படிக்கணும் ஏன்னா ஒரு சைனால ஒரு நல்ல பிரபோப் சொல்லுவாங்க நோ படி டைட் பிகாஸ் ஆஃப் ஹார்ட் ஒர்க் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு யாரும் செத்து போனதா உலக சரித்திரத்தில் யாருமே எழுதலை ஸோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கெட்டது நடக்கும் உலக சரித்திரத்தில் கிடையாது ஸோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா நல்லது மட்டும்தான் நடக்கும் அதனால அந்த குழந்தை செல்வங்கள் இங்க இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு படிக்கணும் ஏன்னா எல்லோருடைய எதிர்பார்ப்பு உங்க மேலே இருக்கு ஒரு எந்த மனிதனுக்கு வயத்தில பசி தெரியுதோ அந்த மனிதன் மட்டுமே சமுதாயத்தை மாற்றுவான் உங்களுக்கு வயத்துல பசி இருக்கு எத்தனையோ குழந்தைகளுக்கு வயசுல பசி இல்லை ஏசி காரில் போகணும் வீட்டில இருந்து போகும்போது கூட ஒருத்தர் போகணும் ஸ்கூல் பஸ்ல போனா அசிங்கம் நினைக்கிறாங்க கார்ல தான் போய் டிராப் பண்ணணும் ஸ்கூல்ல போய் ஃபீஸ் கட்டும் போதே ஏசி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க எனக்கு எந்த அளவுக்கு டாய்லெட்ல ஏசி இருக்கான்னு கேட்கறாங்க ஸ்கூல்ல எல்கேஜிக்கு ஆறு லட்சம் ரூபா வாங்குற ஸ்கூல்ல நம்ம ஊர்ல இருக்குதுங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பன்னெண்டு லட்சம் ரூபா ஸ்கூல்ல பெங்களூர்ல டெல்லியில குருகாண்ட நொய்டால பூனேல இருக்கு அப்படியெல்லாம் கல்வியை வந்து நீங்க அந்த அளவுக்கு நாம என்ன நினைக்கிறோம் அதிக பணம் கொடுத்து ஒரு கல்வியை படித்தால் மட்டும்தான் அது தரமான கல்வி என்கின்ற தப்பான எண்ணம் நம்முடைய மனசுல இருக்கு ஆனா இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் உண்மையான வைத்து பசியில் இருக்கிறாங்க சாதிக்க வேண்டும் என்கின்ற வெறியில் அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க அதனால என் கையில நூறு ரூபா கொடுத்து பெட் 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 பண்ணுமா இருக்கிற குழந்தைங்க நான் கையில நூறு ரூபா கொடுத்து லாட்டரி டிக்கெட் வாங்கன்னு சொன்னாங்கன்னா நான் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் என்று என்றுதான் நம்பிக்கையோட லாட்டரி டிக்கெட் வாங்குவேன் காரணம் வயிற்று பசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வெறியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய குழந்தைகள் அதனால நீங்க விட்டுறாதீங்க இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு வாழ்க்கையில ஆரம்பத்துல வறுமை என்பது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு அந்த வறுமை பல விஷயங்களை கத்துக் கொடுக்கும் வறுமைனா சாப்பாடு இல்லாம இருக்க வறுமை அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கஷ்டப்படுவதற்கு வறுமை என்கிற பெயர் சாப்பிடலாம் ஆனா அத்தியாவசிய தேவை இல்ல நான் ஒரு பெரிய ஒரு டென்னிஸ் ஷூ வாங்கணும்னு நினைச்சா வாங்க போடல அது வறுமை இல்லம்மா அவங்க சொன்னாங்களே நான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனேன் ஓடுற கூட ஸ்கூல் இல்ல ஸ்கூல் இல்ல ஷூ இல்ல வறுமை அதனால இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வறுமை என்கின்ற ஒரு பசி உங்க வைத்தல் நீங்க அப்படியே அதை பயன்படுத்தி அதை ஊக்கமாக எடுத்து அதன் மூலமாக அதை வெறியாகதை மாற்றி இன்னும் படித்து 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 வாழ்க்கையில பெரிய மேதைகளாக நீங்கள் வர வேண்டும் அது நிச்சயமாக இந்த குழந்தைகள் செய்து காட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு மறுபடியும் முத்தம் பவுண்டேஷன் பால சுத்தமராஜ் அவர்கள் குழு தன்னார்வ குழு நிறைய பேர் டி ஷர்ட் போட்டு நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க வேறு வேறு வேலைகள் செய்தாலும் கூட அவங்க எல்லாம் இந்த குழந்தைகள் வீட்டுக்கு போய் கண்டுபிடிச்சு சரியான குழந்தைகளா சரியான நபர்கள் அப்படின்னு கூட்டிட்டு இருக்காங்க அதனால தன்னார்வ குழு எங்க கூடிய பெரிய மனிதர்கள் நேரம் கொடுத்து எத்தனையோ நல்ல மனிதர்கள் அவர்களுக்கும் பின்னருக்கில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்ப அன்பு நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்து நம்பிக்கை கலந்த வாழ்த்துக்களோடு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மூணு குழந்தைகளுக்கு மட்டும் மேடையில கொடுக்கிறாங்க குழந்தைகளுக்கு லேட் ஆயிட்டு இருக்குள்ள தயாராக இருக்கின்றார்கள் அவர்களுக்கு அந்த செக் கொடுப்பதற்காக அவங்க போகணும் அதிக நேரத்தை எடுத்துக் கொள்ளாமல் இந்த ஊக்கத்தொகை உங்கள் வாழ்க்கையை மாற்றட்டும் நிச்சயமாக நீங்கள் வளர்ந்து பெரிய மனிதராக இந்த சமுதாயத்தை நம்பிக்கையோடு எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்து நன்றி வணக்கம் பாரத் மாதா உள்ள அழைக்கின்றேன் பெண்மா சதீஷ்குமார்